இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, kelvikuri அப்படின்ற ஒரு புத்தகம் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது. அதில் வந்து சாப்டர் 3 உள்ளும் புறமும் அப்படின்ற ஒரு ஹெட்டிங்க்கு கீழே தான் வந்து ஒரு நிறைய தகவல்லாம் இருக்குது. அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த உள்ளும் புறமும் அப்படின்ற ஒரு டாபிக் கீழே இவ்வளோ செய்கிறேன் ஆனாலும் என்னை யார் மதிக்கிறா அப்படின்ற ஒரு 2 வரி இருக்குது. அதுலேருந்து தான் வந்து இந்த தகவலே எல்லாமே இருக்குது. அதில் என்னென்னா, கேள்விகளுக்கு வேர் இருக்கிறதா என்று எவராவது கேட்டால் ஆமாம் என்று சொல்வேன். கேள்வியின் வேர் எவ்வளவு ஆழத்துக்குள் புதையுண்டு இருக்கிறது என எவராலும் அறிந்து சொல்ல முடியாது. கேள்வியின் வேர் எவ்வளவு ஆழத்துக்குள் புதையுண்டு இருக்கிறது என எவராலும் அறிந்து சொல்ல முடியாது. ஆனால் எல்லா கேள்விகளும் கண்ணுக்கு புலப்படாத ஒரு நிலத்தின் வேர் ஊன்றியே இருக்கின்றன. ஆனால் எல்லா கேள்விகளும் கண்ணுக்கு புலப்படாத ஒரு நிலத்தில் வேர் ஊன்றியே இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்விகள், நம்ம மனசுக்குள்ளே இருக்க கேள்விகளை வந்து ஒரு தகவலாக போட்டிருக்காங்க. அதில் இருந்தால் வந்து எஸ்ரா அவர்கள் வந்து அந்த பேருந்தில் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ ஒரு 50 வயசு மதிக்கத்தக்க ஒருவர் வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுருக்காரு. நிறைய பேசிக்கிட்டே இருந்திருக்காரு, என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரே தனக்கு தானே வந்து பேசிகிட்டே இருந்திருக்காரு. ஆனால் அந்த பஸ் ஸ்டாண்டில் உள்ளவங்க வந்து யாருமே வந்து அவரை பெருசாக வந்து கண்டுக்கல. பஸ் ஏறி இருக்காங்க, இவருமே அதே பஸ்ஸில் வந்து ஏறி இருக்காங்க. மறுபடியும் வந்து அவர் தானாகவே வந்து பேசிகிட்டே இருந்திருக்காரு. அந்த பஸ்ஸில் உள்ளவங்க வந்து பெருசாக அவரை பார்த்துட்டு கண்டுக்காம விட்டார். உடனே வந்து அந்த கண்டக்டர் சொல்கிறாரு, இல்லைங்க இவர் ரெகுலராக இந்த பஸ்ஸில் தான் வருவார், இவர் இப்போ மட்டும் இல்லை, லாஸ்ட் ஒரு 10 வருஷமாகவே இவர் தானாக இப்படி தாங்க அலுவலகத்துக்கு போகும்போது வந்து இவர் தானாக இப்படி புலம்பிக்கிட்டே இருப்பார், நாங்களும் நிறையா வாட்டி சொல்லிட்டோம், பட் ஆனால் அவர் இது வரைக்கும் கேட்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி வந்து தகவலை வந்து பதிவு பண்ணுறாங்க இந்த இடத்துல. ஸோ எஸ்ரா அவர்கள் ஒரு 50 வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து தானாக வந்து நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே புலம்பிக்கிட்டே இருக்காரு அப்படின்ற ஒரு மனுஷனை பற்றி இங்கே வந்து பதிவு பண்ணுறாங்க. பட் அதை பதிவு பண்ணுறது இல்லாமல் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 50 வயசு முதியவருக்கும் நமக்கும் வந்து என்ன ஒரு வித்தியாசம்னா, அவர் வந்து வெளிப்படையாக வந்து எல்லா கேள்வியுமே கேட்டுறாரு, என்னை யாரும் மதிக்க மாட்டுறாங்க, என்னை யாரும் அங்கீகாரம் கொடுக்க மாட்டுறாங்க அப்படி இப்படின்னு. ஆனால் நம்ம வந்து மனசுக்குள்ளே எல்லா கேள்வியுமே வச்சுக்கிறோம். இப்போ கூட ஒரு லாஸ்ட் ஒரு 10 நாளைக்குள்ளே எடுத்து பார்த்தா நம்ம மனசுக்குள்ளே நமக்கு நிறைய கேள்வி வந்திருக்கும். அது நம்ம ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சாலோ இல்லை வீட்டில் இருந்தாலோ வந்து ஏன் இவங்க நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டுறாங்க, ஏன் நமக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டுறாங்க, இந்த லெவலுக்கு போனால் தான் இவங்க அங்கீகாரம் கொடுப்பாங்களா, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நம்ம மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம மனசுக்குள்ளே வந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கனால வந்து அது நமக்கு வந்து நிறையா நிறையா ஆன்சரும் கொடுத்துருக்கு, அதே நேரத்தில் வந்து நிறையா பிரச்சனையுமே கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா வந்து இப்படி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கனால ஒரு டயத்தில் என்ன ஆகுதுன்னா, நம்ம எண்ணங்கள் வந்து நெகட்டிவாக மாறி அது நம்ம என்ன இலக்கு அடையணும்னு நினைக்கிறோமோ அதுலேருந்து நம்ம மாறி போயிடுறோம் அப்படின்றதையுமே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம இப்படி மனசுக்குள்ளே வந்து ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம், அது நமக்கு என்னெல்லாம் பிரச்சனையை உண்டாக்குது அப்படின்றதையுமே வந்து இதில் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று பெண்களை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து இப்போ ஆண்களைகளோட வந்து பெண்களுக்கு வந்து இந்த கேள்வி வந்து நிறையாவே இருக்குது. ஒரு வீட்டில் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே இருக்க பெண் வந்து என்னை யாரும் மதிக்கவே மாட்றாங்க, எனக்கு யாரும் மரியாதையை கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு ஒரு சின்ன விஷயத்தை வந்து மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது எப்படி அவங்க மனசுக்குள்ளே போட்டு வைக்கிறாங்கன்னா, ஒரு தண்ணி குடத்துக்குள்ளே வந்து தண்ணி வந்து மேலே வரணும்னா காக்கா எப்படி வந்து கல்லை வந்து உள்ளே போட்டு தண்ணியை மேலே வர வைக்குமோ அது மாதிரி வந்து பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தையுமே வந்து அவங்க மனசுக்குள்ளே வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டே இருக்காங்க. பட் ஒரு டயத்தில் வந்து அது வந்து தொண்டை வரை வரும்போது வாயை தான் அடைக்க முடியும். பட் ஆனால் அது மனசை அடைக்க முடியாது. ஜஸ்ட்டு ஒரு தொண்டை வரையும் வந்துருச்சு, அது மனசுக்குள்ளே என்னென்னலாம் போட்டு வச்சிருக்காங்களோ, என்னை இவங்க மதிக்க மாட்றாங்க அவங்க மதிக்க மாட்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயமா அவங்க பெண்கள் வந்து மனசுக்குள்ளே போட்டு வச்சிருப்பாங்க. ஒரு டயத்துக்கு மேலே தொண்டைக்கு மேலே வரும்போது அவங்களால வாயை தான் அடக்க முடியுமே தவிர மனசை வந்து அடக்க முடியாது. மொத்தமாக வெளியில் கொட்டிடுறாங்க, இல்லைன்னா ரொம்ப அழுதுடுறாங்க மனசுக்குள்ள உள்ள எல்லா கேள்வியுமே கேட்டு அப்படின்னு சொல்லி பெண்கள் சம்மந்தமாக அவங்க மனசுக்குள்ளே வந்து எப்படி நிறைய கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்றதே சொல்லியிருக்காங்க. ஆண்களை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்டுக்கிறோம், ஆஃபீஸில் அங்கீகாரம் கிடைக்க மாட்டேது, வீட்டில் நம்ம மதிக்க மாட்டுறாங்க, இது பண்ணாத அப்படி அப்படி நம்ம நினைக்கிறவங்க நமக்கு ஒருத்தவங்க அங்கீகாரம் கொடுத்தோன்னே பட் அவங்கள வந்து நம்ம அடக்குமுறை பண்ணுறோம், நம்ம வந்து அவங்கள அதிகாரம் பண்ணுறோம், அந்த மாதிரி லெவலுக்கு தான் நம்ம வந்து ஆசைப்படுறோம். நம்ம கேள்வி கேட்குறது வந்து ஒரு சரியான ஒரு கேள்வியாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம சில விஷயத்தை வந்து நம்மளாவே கேள்வி கேட்டு அதை நம்ம மாற்றிக்கலாம். பட் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்விக்கான விடை தெரியும் போது அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் போது அவங்களுக்கு யார் அங்கீகாரம் கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து தனக்கு கீழே கொண்டு வர பார்க்குறாங்க, அவங்கள வந்து அடக்குமுறை செலுத்த பார்க்குறாங்க. அது வந்து ஒரு சரியான இதாக இருக்காது அப்படின்றதையுமே வந்து இந்த மனசுக்குள்ளே எழுகிற கேள்விக்கு அந்த ஒரு தகவலாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் சேர்ந்து வந்து ஒரு கதையுமே வந்து இதில் சொல்லியிருக்காங்க. என்னென்னா வந்து எப்போதோ படித்த சீன கதை ஒன்று நினைவுக்கு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மலை கோயிலுக்கு வந்து அப்பாவும் பையனும் சின்ன பையனும் வந்து குதிரையில் ஏறி வந்து போய்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து குதிரை வந்து நிலத்தடுமாறி வந்து அந்த பையன் வந்து கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்துட்டு வந்து அந்த பையன் வந்து ஐயோன்னு கத்துறான். அதுக்கு வந்து அந்த மலையும் வந்து ஐயோன்னு ரிப்ளை பண்ணுது. இப்போ சில டைம் வந்து அந்த மலையை அந்த ஹில் ஸ்டேஷன்லாம் போகும்போது வந்து நம்ம என்ன இங்கே பேசுகிறோமோ அது வந்து ஆப்போசிட்டில் அது அப்படியே வந்து அது நமக்கு வரும், அந்த ஒலி அந்த மாதிரி. ஸோ இவன் வந்து ஐயோன்ற கத்திட்டு விழுந்தோடனே அந்த மலையை வந்து ஐயோன்ற அப்படின்ற அந்த சவுண்டு வந்து எதிரொலிக்குது. இவன் என்ன பண்ணுறான் வந்து மலை வந்து நம்ம கீழே விழுந்ததை வந்து நக்கல் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஏதோ ஒன்று சொல்கிறான், அதை திருப்பி வந்து சொல்லுது. அதுக்கு வந்து கல்லை தூக்கி எறிகிறான், அந்த மலை வந்து அமைதியாக இருக்குது. இதெல்லாம் வந்து அப்பா பார்த்துட்டே இருக்காரு. ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேட்டதுக்கு வந்து இல்லை, நான் கீழே விழுந்தோடனே வந்து அந்த மலை வந்து நான் சொன்னதை அப்படியே சொல்லுது, என்னை பார்த்து நக்கல் பண்ணுது, அதனால தான் நான் கோவப்பட்டேன், நான் திட்டினேன், ஆனால் மறுபடியும் என்னை அதே திட்டுது, கல்லை தூக்கி போட்டேன் ஆனால் அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, இவனது சிறுபிள்ளைத்தனத்தை கண்ட அப்பா நான் நல்லவன் என்று கத்து என்றார். பையனும் அதுபோலவே கத்தினான். உடனே மலையிலிருந்து நான் நல்லவன் என்ற சப்தம் பதிலாக வந்தது. அதுபோலவே உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு என்று கத்த சொன்னார். பையனும் அப்படியே சப்தமிட்டான். மலை அதையும் எதிரொலித்தது அப்படின்னு சொல்லி மறுபடியும் இந்த மாதிரி வந்து அவன் பையனை சொல்லியிருக்காரு. இவன் என்ன சொல்லியிருக்கானோ அதையே வந்து அந்த மலை வந்து எதிரொலிச்சிருக்கு. அப்போ தான் வந்து பையனுக்கு வந்து மலை மேலே உள்ள கோபமே போயிடுச்சு. ஓகே, இது வந்து மலை வந்து நம்ம மேலே கோபம்லாம் பண்ணல, நம்ம என்ன பேசுகிறோமோ அதுதான் மலை வந்து திருப்பியும் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போது பையனுக்கு மலை மீதிருந்த கோபம் போய்விட்டது. அப்பா சிரித்தபடியே சொன்னார், உண்மையில் எதிரொலிப்பது மலை அல்ல, நம் மனதுதான். நம் மனதில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் வெளியில் எதிரொலிக்கிறது. வெட்ட வெளியின் முன்பாக நமது மனது திறந்து கொண்டு விடுகிறது. ஆகவே நம் மனதில் நல்லெண்ணங்கள் வெளிப்பட்டால் பதிலாக நல்ல எண்ணங்கள் நம்மை வந்தடையும் என்றார். பையன் அன்றுதான் இயற்கையை புரிந்து கொண்டான் என்பதோடு கதை முடிகிறதுன்னு சொல்லிட்டு அந்த கதையை வந்து ஒரு சீன கதை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம மனசில் வந்து என்னெல்லாம் கேள்வி கேட்குறோமோ அது வந்து ஒரு நல்ல கேள்வியாகவுமே நல்ல எண்ணங்களாகவும் இருந்தால் நமக்கு வந்து நல்லதாகவே இருக்கும். இல்லை நம்ம கெட்ட எண்ணங்களும் கெட்ட கேள்விகளாகவுமே இருந்தால் அது வந்து நமக்கு வந்து வேறு விதமான ஒரு பதிலை தான் கொடுக்கும் அப்படின்றது வந்து இந்த உள்ளும் புறமும் அப்படின்ற ஒரு டாபிக்கில் கேள்விகளுக்கு வேறு இருக்கிறதா அப்படின்ற ஒரு வரிக்கு கீழே வந்து இவ்வளோ தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நாம் உலகை நோக்கி நமது கோபங்களை மட்டுமே எதிரொலிக்கிறோம், அதனால்தான் எங்கும் அதே கோபக்குரல் பதிலாக எதிரொலிக்கிறது. நாம் உலகை நோக்கி நமது கோபங்களை மட்டுமே எதிரொலிக்கிறோம், அதனால்தான் எங்கும் அதே கோபக்குரல் பதிலாக எதிரொலிக்கிறது. மாற்றிக்கொள்ள வேண்டிய குறைபாடுகள் வெளியில் இருக்கிறதா அல்லது நமக்குள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம மட்டும் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறதுல வந்து எந்த வித்தியாசமும் இல்லை. நம்ம சைடில் வந்து எதெல்லாம் சேஞ்ச் பண்ணுமோ அதெல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த கொஸ்டின்லாம் நம்ம மனசுலேருந்து இருந்தால் நம்ம எதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டோமோ அதிலிருந்து நமக்கான அங்கீகாரமோ நமக்கான எது இலக்கு நோக்கி போகிறோமோ அதெல்லாம் ஈஸியாகவே நம்ம அறிஞ்சிருவோம். பட் நீங்கள் வெறும் கேள்வி மட்டுமே கேட்டுக்கிட்டு இருந்து நம்ம சைட்லேருந்து எதுவுமே மாற்றிக்கலன்னா நமக்கான இது எதுவுமே வராது அப்படின்றதையுமே வந்து இந்த ஒரு பகுதியில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த டிஸ்கஸ் பண்ண வந்தது இந்த சாப்டரை பற்றி. ஸோ கேள்விக்குறி மறுபடியும் சொல்கிறேன், கேள்விக்குறி எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். இது வந்து இந்த புக் வந்து 100 ருபீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது என்னென்னா வந்து ஆனந்த விகடனில் வந்து ஒரு தொடராக வந்த எல்லாத்தையுமே எடுத்து இதை வந்து புக்காக வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆனந்த விகடனில் வந்து எல்லாமே வந்திருக்கு. வாய்ப்பு இருந்து உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த புத்தகத்தை வந்து படித்து பாருங்கள். ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. உங்களை சுய பரிசோதனை பண்ணி நீங்களும் நிறையா கற்றுக்கிறதுக்கும் நீங்கள் நிறையா இதை சேஞ்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு வந்து இந்த புத்தகத்தில் வந்து நிறையா இருக்குது. ஸோ வாய்ப்பு இருந்து டைம் இருந்தால் நீங்கள் படிங்க. நன்றி.